கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. Wickedness of man. மனிதன் ஆண்டவரால் படைக்கப்பட்ட பொழுது அவன் முழுமையுடைய மனிதனாய்த்தான் காணப்பட்டான். ஆனால் காலங்கள் மாறின பொழுது செவி கொடுக்க கூடாத பிசாசின் சப்தங்களுக்கு அவன் செவி கொடுத்த பொழுது அவனுடைய சிந்தனையும் அவனுடைய குணமும் மாறி போனது. இங்கே வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது. இன்றைக்கு சமூகத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால் யாரை நம்புவது என்று சொல்லி யாராலும் சொல்ல முடியவில்லை. எந்த ஒரு காரியத்திலும் ஒரு தெளிவான திட்டமான தீர்க்கமான முடிவுகளை நாம் பார்க்க முடிவதில்லை. பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே. தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தீர்க்கதரிசி வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார், இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. அது எப்போ எந்த பக்கம் சாயுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. இந்த உலக வாழ்க்கையிலே ஆற்ற வேண்டிய காரியங்களை புரிந்து கொண்டு அடியெடுத்து வைக்க முடியவில்லை. அக்கிரமத்தை என் தேவன் கண்டும் கவனியாது இருப்பாரோ? என் தேவனுடைய பார்வை எப்பொழுதும் எல்லார் மேலும் நோக்கமா இருக்கும் பொழுது என்னுடைய அக்கிரமம் ஆண்டவருக்கு தெரியாது என்று சொல்வதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். என் ஆண்டவரின் அக்கிரமத்தை என்னவில்லை என்று சொன்னால் என் அக்கிரமத்தை என் ஆண்டவரிடத்தை அறிக்கையிட்டிருக்க வேண்டும். என் பாவத்தின் தோஷத்தை என் ஆண்டவர் மன்னிக்கும்படியாக என்னுடைய செயல்பாடுகள் காணப்பட்டிருக்க வேண்டும். பாருங்கள், தபசு காலங்களில நம்மை வெறுத்து நம்மை ஒடுக்கி என் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது எதையோ விட்டு விடுகிறேன் என்பது அல்ல, என்னுடைய அக்கிரம சிந்தைகளை என்னை விட்டு மாற்ற வேண்டும். வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்று முப்பதாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்துல, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஆண்டவர் கவனிச்சுக்கிட்டே இருப்பார்னாக்க அவருக்கு முன்னாடி நாம நிக்க முடியாது. என் ஆண்டவர் முழுமையுடையவர், அவருடைய தன்மை பரிபூர்ணமானது. ஆனால் அவரால் படைக்கப்பட்ட மனிதன், அந்த தன்மையோடு படைக்கப்பட்டவன், அவன் வாய்ப்பை இழந்த பொழுது அவருடைய வாழ்க்கை நிலை மாறி போகிறது.
வேதம் சொல்லுகிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். சொல்லுவாங்க, சிலருடைய பேச்சில அவருடைய மூர்க்க குணம் வெளியாகும், பேச்சில அவருடைய அக்கிரமம் வெளியாகும். கவனிச்சிங்களா அப்படிம்பாங்க. இவையெல்லாம் மனிதனுடைய திருக்குள்ள சிந்தனைகளாக, அக்கிரம சிந்தனைகளாக, அவமதிக்கிற சிந்தனைகளாக இவையெல்லாம் காணப்படுகின்றன. இன்றைக்கு ஆண்டவர் மனிதன் அக்கிரமக்காரன் தான், அக்கிரம சிந்தை உள்ளவன் தான், அவனுக்காகவும் பரிதவிக்கிற ஆண்டவராய் காணப்படுகிறார். அவனுக்காக இரக்கம் காட்டுகிற ஆண்டவராய் காணப்படுகிறார். இந்த தபசு காலங்களில் என்னை சீரமைத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே, எனக்குள்ளே காணப்படுகிற அக்கிரம சிந்தைகளை என்னை விட்டு அகற்றி போடும் ஆண்டவரே. நான் மனஸ்தாபப்படுகிறேன் என்று வரும்பொழுது என் மீட்பர், என் மீட்பர் என்னை மீட்டெடுப்பார் என்பதிலே மாற்றம். இந்த நாளில என் அக்கிரம சிந்தை மாற இறைவனுடைய சமூகத்தில் ஒப்படைப்போம். தேவன் நம்மை பாதுகாப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் அக்கிரமத்தை விரும்புகிறது இல்லை கர்த்தாவே. அவனவன் தன் தன் அக்கிரமத்திலே வீழ்ந்து போவான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் இந்த தபசு காலங்களில எங்களுடைய ஆன்மீக உயிர்ப்பிக்கிற சூழலை நாங்கள் மேற்கொள்ளும் பொழுது எங்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் கர்த்தாவே நீர் மன்னிக்கும்படியாய், நீர் உமது முகத்துக்கு முதுகுக்கு பின்னால் எரிந்து விடும்படியாய் உம்முடைய சமூகத்தை இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பாவங்களற அக்கிரமங்களற நீர் எங்களை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் சுத்திகரித்து காத்துக்கொள்ளும். உமக்குரிய பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.